இப்போ அவர் மறைஞ்சு ஒரு வருஷம் கழிச்சு கூட மக்கள் அவரை மறக்கவே இல்லை. தி.மு.க அ.தி.மு.க அவங்கெல்லாம் வந்து பேரணி செல்லலாம், அவங்களுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுப்பீங்க. இங்கே கேப்டனோட ஓராண்டு நினைவு நாள் அன்னைக்கு இந்த மாதிரி அமைதி பேரணி நடத்துறதுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்க முடியாதான்னு சொல்லி vijayakanth அவர்கள் மேல அளவுக்கு அதிகமா வச்சிருந்த அன்புனால அதிகமா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல அது அமைதி பேரணி மாதிரி எனக்கு தெரியல. இன்னைக்கு captain vijayakanth அவரோட ஓராண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாள் இன்னைக்கு அமைதி பேரணி போலான்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்கெல்லாம் சேர்ந்து முடிவெடுத்திருக்காங்க. ஆனா இந்த அமைதி பேரணி சுமூகமா நடக்கவே இல்லை. ஏன்னா இந்த அமைதி பேரணி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அவர்கள் வந்து இங்க அமைதி பேரணிக்கு வந்து பர்மிஷன் கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுனால இந்த அமைதி பேரணி வந்து நடக்காம இருக்கிறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருந்தது. பட் இருந்தாலும் அதையே மீறி இந்த அமைதி பேரணி நடந்திருக்கு. இந்த விஷயத்தை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டாக நம்ம பேச போறோம். நான் Yuvaraj JD, welcome to Nadappu Unmaigall. இந்தியாவோட captain vijayakanth அவர்கள் மறைந்து ஒரு வருஷம் ஆச்சு. ஆனா ஒரு வருஷம் ஆனவர் தெரியவே இல்லை. ஏன்னா அவரோட நினைவிடத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அவரோட நினைவு இடத்துல வந்து சேர்ந்திருக்காங்க. அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்தணும், அவருக்கான மரியாதை செலுத்தணும்னு சொல்லிட்டு பல ஊர்ல இருந்து பல பேர் வந்து கிளம்பி வந்திருக்காங்க. ஏன்னா அவர் இருந்த வரைக்குமே வந்து என்னென்ன ட்ரோல் பண்ண முடியுமோ ட்ரோல் பண்ணி, என்னென்ன அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்தி அவரை இருக்க முடியாத அளவுக்கு செஞ்சது இந்த மீடியா, சோஷியல் மீடியா, மற்ற எல்லா மீடியாவும் சேர்ந்து. ஆனால் இப்போ அவர் மறைஞ்சு ஒரு வருஷம் கழிச்சு கூட மக்கள் அவரை மறக்கவே இல்லை. மக்கள் எல்லாருமே வந்து அவர் இன்னும் சாவலை, எல்லாரோட மனசுல இன்னும் இருக்காரு அப்படின்ற மாதிரி அவரோட நினைவிடத்துல நிறைய மக்களுங்க வந்து பேசியிருந்திருக்காங்க. ஏன்னா அவர் செஞ்ச செயல்கள் அதுமாரி, அவர் செஞ்ச நற்பணிகள் அதுமாரி, சினிமா துறைக்கே வந்து நிறைய விஷயங்கள் வந்து captain vijayakanth அவர்கள் வந்து செஞ்சிருக்காரு. ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்போ சாதாரணமா ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்றாங்கன்னா ஒரு vijayakanth அவர்களால தான் சொல்லலாம். ஏன்னா அவரு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நார்மலா எல்லாருக்கும் ஒரே சாப்பாடா போகணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் போடுற சாப்பாடே வந்து ஈவனா போய் சேரணும், எல்லாருக்கும் ஒரே மாதிரியே சாப்பாடு இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து இனிஷியேட்டிவ் எடுத்து சினிமாவில் வந்து அவரோட கம்பெனியில ஆரம்பிச்சது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் வந்து vijayakanth அவர்கள் வந்து செஞ்சிருக்காங்க. அவர் வந்து செஞ்ச விஷயத்த வந்து இன்னும் நிறைய பட்டியலிட்டுனே போகலாம் அவரோட விஷயத்த எல்லாமே. அந்த அளவுக்கு அவர் வந்து செஞ்சிருக்காரு. அதுவும் இல்லாமல் அவரை பார்க்க வீட்டுக்கு வரவங்க எல்லாருக்குமே வந்து சாப்பாடு போட்டு தான் அனுப்புவார். அந்த அளவுக்கு வந்து சாப்பாடு அன்னதானம் வந்து அவர் நிறைய பண்ணியிருக்காரு. இந்த படத்தெல்லாம் இப்போ காமிக்கிற மாரி அவர் வந்து படத்துல மட்டும்தான் வந்து ஹீரோன்ற மாரி இல்லை, படத்துல மட்டும்தான் அந்த அன்னதானம் இவ்வளோ இவ்வளோ பேருக்கு வந்து சாப்பாடு போட்டு இப்படி இப்படி சொல்லிட்டு போகிற ஆள் மட்டும் இல்லை, அவர் வந்து நிஜ வாழ்க்கையிலையுமே வந்து அந்த அளவுக்கு வந்து அன்னதானம் போட்டிருக்காரு. அவரோட கட்சி பொதுக்குழு கூட்டத்திலயுமே வந்து அங்கன்னு தனியா ஒரு அடுப்பு எரிஞ்சுனே இருக்குமா. அவரு வரவங்க எல்லாருக்குமே வந்து சாப்பாடு போட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கட்சி பொதுக்குழு கூட்டத்திலயுமே வந்து அந்த ஒரு சாப்பாடுன்ற விஷயத்த வந்து போடுவாராம். அந்த அளவுக்கு வந்து ஒரு அன்னதானம் வந்து பண்ணினே இருப்பார் எப்பயுமே. யாருக்கு என்ன ஒரு உதவி வேணும்னாலும் அவர் வந்து அவர்கிட்ட போயிட்டு ஒரு மனு கொடுத்தாலே போதும், அவர் வந்து எப்படியாச்சும் செஞ்சிருவாராம். அந்த அளவுக்கு வந்து நற்பணிகள் நிறைய செஞ்சதுனால தான் இப்பயுமே வந்து நிறைய பொதுமக்கள் மனசுல வந்து இன்னுமே இருக்கார். ஏன்னா இப்போ அவரோட ஒரு வருஷம் நினைவு நாள் அன்னைக்குமே இத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் ஏன் கூடியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த அளவுக்கு அவர் வந்து நல்லது செஞ்சிருக்காங்க. ஏன்னா வந்து அவ்வளோ நல்லது செஞ்சனால தான் எல்லாருக்குமே தெரியுது, இவருக்காக நம்ம போனோம், இவர் வந்து டிசைவிங்கான பர்சனு, அதனால நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ சேலம், தஞ்சாவூர், கோயம்புத்தூர் எல்லா ஊர்லேருந்துமே வந்து ஆளுங்க வந்திருக்காங்க. ஆனா இந்த 4 நாள் 5 நாளுக்கு முன்னாடி வந்து இந்த பேரணி நடத்துறதுக்கு வந்து பர்மிஷன் போலீஸ்கிட்ட கேட்டிருக்காங்க. பட் ஆனா 4 நாள் எதுவுமே சொல்லாதவங்க இன்னைக்கு பேரணி நடத்துறதுக்கு முன்னாடி இந்த பேரணி வந்து நடக்கக்கூடாது, பர்மிஷன் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு போலீஸ் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. நான் ஏன் எதுக்குன்னுலாம் தெரியல. இந்த 4-5 நாளா வந்து எல்லாருக்குமே வந்து போயிட்டு அழைப்பு எடுத்திருக்காங்க கட்சி சார்பில் இருந்து. ஏன் நம்ம விஜய் அவருக்கு, அதுக்கப்புறம் இப்போ சிஎம்மா இருக்கிற மு க ஸ்டாலின் அவருக்கு எல்லாருக்குமே வந்து captain vijayakanth அவரோட சிலையை கொடுத்து அப்படியே இன்விடேஷனும் கொடுத்துருக்காங்க எல்லாருக்குமே வந்து. அப்பெல்லாம் வந்து இந்த போலீஸ் வந்து இந்த பர்மிஷன் கொடுக்க முடியாதுன்னு அப்பவே சொல்லியிருந்தா வேற ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்க, அமைதி பேரணி போகாம. பட் ஆனால் கடைசி நிமிஷத்துல எல்லாருக்குமே சொல்லி இந்த பேரணி வந்து நடக்கக்கூடாது, அதுவும் அமைதி பேரணி நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த அமைதி பேரணி நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் சைட்ல இருந்து சொன்னதுக்கு அடுத்தது தேமுதிக துணை பொதுச் செயலாளர் சுதீஷ் அவர்கள் பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக அதிமுக அவங்கெல்லாம் வந்து பேரணி செல்லலாம், அவங்களுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுப்பீங்க, இங்க கேப்டனோட ஓராண்டு நினைவு நாள் அன்னைக்கு இந்த மாதிரி அமைதி பேரணி நடத்துறதுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்க முடியாதான்னு சொல்லிட்டு அவரோட ஆதங்கத்தை வந்து சொல்லியிருக்காரு. போலீஸ் இந்த அமைதி பேரணிக்கு பர்மிஷன் கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் கூட இந்த அமைதி பேரணி வந்து நடந்திருக்கு. ஏன்னா வந்து கடைசி நிமிஷத்துல சொன்னா எப்படின்னு சொல்லிட்டு premalatha vijayakanth அவர்கள் வந்து இந்த பேரணியை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஆனால் அந்த பேரணி வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் சைட்லாம் வந்து ஃபுல் டிராஃபிக் ஜாம். இந்த பேரணி அமைதி பேரணி தான் சொல்லிட்டு நடந்திருக்கு. ஆனால் இங்கே வந்த தொண்டர்கள், மக்கள்கள் அவங்க vijayakanth அவர்கள் மேலே அளவுக்கு அதிகமாக வச்சிருந்த அன்புனால அதிகமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல அது அமைதி பேரணி மாரி எனக்கு தெரியல. அந்த அமைதி பேரணி அவங்க ஃபேமிலி முன்னாடி இருந்தவங்க, கட்சி தொண்டர்கள் அவர்கள் கொஞ்சம் நல்ல ஒரு அமைதியாக போனாங்க தவிர்த்து பின்னாடி வந்தவங்க யாருமே வந்து அமைதியாக போன மாதிரி தெரில. அதுவும் இல்லாமல் இந்த vijayakanth அவரோட நினைவிடத்துல வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அவருக்கு வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அவருக்கு வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து மரியாதை செலுத்திட்டு தான் போவோம்னு சொல்லிட்டு காலையிலேருந்து நின்று இருந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம விஜய் அவர்களோட ஃபோட்டோவும் vijayakanth அவர்களோட ஃபோட்டோவும் ஒன்றா வச்சு நிறைய பேர் இருந்திருக்காங்க அந்த இடத்துல. இப்போ captain vijayakanth அவரோட நினைவிடத்துக்கு பல பேர் வந்திருந்தாங்க. அதில் ஒரு சில பேர் நான் வந்து முக்கியமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல அமைச்சர் சேகர் பாபு அவர் வந்து கேப்டன் vijayakanthோட நினைவிடத்துல போயிட்டு அவருக்கான மரியாதையை செலுத்திட்டு பிரஸ் மீட்ல ஒரு விஷயம் ஒன்று சொன்னார். vijayakanth அவர்கள் இது வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்காரு அதெல்லாம் சொல்லிட்டு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தார். அதுவும் இல்லாம ரெண்டாவதா ஓ பன்னீர்செல்வம் அவரும் வந்து வந்து அவரோட நினைவிடத்துல வந்து மரியாதை செலுத்திருக்காங்க. அதுவும் இல்லாம MS Bhaskar. இப்ப MS பாஸ்கரை பத்தி சொல்லணும்னு வச்சுக்கலாம், அவரை பத்தி vijayakanthனு இழுத்தாலே MS பாஸ்கரை உடைய முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து MS Bhaskar அவர்கள் வந்து நிறைய விஷயத்த வந்து vijayakanthஐ பத்தி நிறைய விஷயங்கள் நிறைய இடத்துல வந்து சொன்னது MS Bhaskar தான். எந்த ஒரு இன்டர்வியூவா இருந்தாலும் அந்த இன்டர்வியூல MS Bhaskar vijayakanth அவர்களை பத்தி ஒரு 2-3 வார்த்தையாச்சும் பேசாம இருக்க மாட்டார். ஏன்னா இத்தனை பேருக்கு வந்து நல்லா செஞ்சிருக்காருல்ல vijayakanth, அதுல MS பாஸ்கரும் ஒருத்தர். அதனால எப்பயுமே வந்து vijayakanth அவர்கள் வந்து மறக்க மாட்டாங்க. இப்ப நாலாவதா வந்து சீமான் அவர்கள். சீமான் அவர்கள் வந்து கேப்டனோட நினைவிடத்துல அவருக்கான மரியாதை செலுத்திட்டு ப்ரெஸ் மீட்ல என்ன சொன்னார்னா, அவரு நிறைய சொன்னாரு. பட் ஆனா ஒரு 2 பாயிண்ட் வந்து நல்லா இருந்துச்சு. அவர் இன்னும் ஒரு 10 வருஷம் இந்த ஆட்சியில இருந்திருந்தாருன்னா இந்த கவர்மெண்ட்டே மாறி இருக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது ஆனா உண்மைதான். vijayakanth அவர்கள் வந்து உண்மையிலே அவர் வந்து சிஎம்மா உட்கார்ந்துருந்தாருன்னா தமிழ்நாட்டுல நிறைய விஷயங்கள் மாறி இருக்கும். ஆனா இந்த இடத்துல உட்கார முடியாத அளவுக்கு எல்லா கட்சியிலேருந்துமே அவருக்கு வந்து ப்ரெஷர்ஸ் அண்டு நிறைய விஷயங்கள் நடந்தது vijayakanth அவர்களுக்கு. ஆனா அவர் மறைஞ்சதுக்கு அடுத்தது இத்தனை விஷயம் நடந்தும் கூட இவரோட மறைவுக்கு அப்புறம் இவரை வச்சே வந்து நிறைய அரசியல் நடத்திட்டாங்க இது வரைக்கும். இன்னுமே வந்து vijayakanth அவரோட பேரை வச்சு நிறைய இடத்துல வந்து அரசியல் நடத்தின்னு இருக்காங்க. இப்ப கேப்டன் செத்து ஒரு வருஷம் ஆனதுனால இந்த ஒரு வருஷமா வந்து ஆயிரக்கணக்கான மக்களுங்க வந்து அந்த நினைவிடத்தை வந்து பார்த்துருக்காங்க. அதனால இந்த நினைவு நாளை வந்து குரு பூஜைன்னு சொல்றாங்க. ஏன்னா இவரை வந்து நிறைய பேர் வந்து கடவுளா இன்னும் நம்புறாங்க. இங்க வந்தா இந்த நினைவிடத்துக்கு வந்தா ஒரு விஷயத்த வேண்டுறாங்க, இந்த விஷயத்த கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்கெல்லாம் சேர்ந்து சொல்லியிருக்காங்க. அதனால இவருக்கு வந்து வருஷம் வருஷம் இந்த மாதிரி குரு பூஜைன்ற ஒண்ணு நடத்த போறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மொத மொத நடத்துற இந்த குரு பூஜையை வந்து பெரிய பூஜையா அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. ஏன்னா பல இடத்துல இருந்து பல நெருக்கடிகள் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த அமைதி பேரணி நடக்க முடியாத அளவுக்கு பெரிய நெருக்கடியா கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த 4 நாளா பர்மிஷன் கொடுக்காதவங்க இந்த கடைசி நிமிஷத்துல எல்லாமே அரேஞ்ச் பண்ணி எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்துல அவங்க வந்து இந்த மாதிரி பர்மிஷன்லாம் கொடுக்க முடியாது, நீங்க அமைதி பேரணி போகக்கூடாதுன்னு சொன்னது வந்து யாராலுமே ஏத்துக்க முடியல. அதனாலதான் வந்து நீங்க நான் சொன்னது சொன்னீங்க, அமைதி பேரணி போறோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ ஓகே கைஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த அமைதி பேரணி யாரால தடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Okay guys, thank you, bye.